அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் காஞ்சி மகான் தொடரில் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஜாதி இன மத பேதம் கடந்த ஒரு மகான் காஞ்சி மகான். உயர்வு தாழ்வு பேதத்தை ஒதுக்கி மனிதனை மனிதனாக பார்த்த ஒரு மகான் காஞ்சி மகான். இந்து இஸ்லாம் கிறித்தவர்களுக்கு இணைப்பு பாலம் இட்ட ஒரு மகான் காஞ்சி மகான். வீட்டுக்குள் இருக்கின்ற போது இந்துவாக, இஸ்லாமியராக, கிறித்துவராக இருந்து வீதிக்குள் வருகின்ற போது இந்தியனாகவும் உலகத்தை பார்க்கின்ற போது மனிதராகவும் வாழ் என்று சொன்ன குன்றக்குடி நம்முடைய மகாபெரிய சுவாமிகளினுடைய அணுக்க அன்பை பெற்ற பல பேரில் அவருடைய இதயம் தொட்டவர்களில் பெரிய மகான் நம்முடைய காஞ்சி மகான். காஞ்சி மகான் மேல அளவு கடந்த பக்தியும் அன்பும் கொண்டவர் குன்றக்குடி அடிகளார் அவர்கள். இது எனக்கு ஏன்னா குன்றக்குடி மடத்தோடு அடியனுக்கு தொடர்பு உண்டு என்பதால் இந்த செய்திகளை சொல்கின்றேன். ஆரம்பத்தில் எல்லா மடாதிபதிகளும் ஒன்று திரண்டு சில அமைப்பை உருவாக்க வேண்டும் என்று நடந்த காலகட்டங்களில் மகா பெரியவர் மீது மிகுந்த அன்பும் மரியாதையும் கருணை பார்வையும் செலுத்தியவர் அடிகளார் சுவாமிகள். ஏன் இதையெல்லாம் நான் நினைவு கூறுகின்றேன் என்றால், ஒரு வட்டத்திற்குள் தங்களை அடக்காமல் மனிதநேயத்தோடு மனித சமூகத்தை பார்த்த மகான் காஞ்சி மகாபெரிய சுவாமிகள். ஒரு குழந்தையை பற்றி தாத்தா சொல்கின்றார், நீ சமஸ்கிருதம் நன்னா படிடா, சமஸ்கிருதம் நன்னா படித்தாதான் விண்ணுலகத்தில் நன்னா இருக்கலான்னு சொன்னார். அந்த குழந்தையுடைய அப்பா சொன்னார், நீ இங்கிலீஷ் ஆங்கிலம் நன்னா படிச்சுக்கோ, இந்த லோகத்தில் நன்னா இருக்கலான்னார். குழந்தை ரெண்டு லோகத்துலேயும் நான் நன்னா இருக்க தமிழ் படிக்கிறேன்னு சொன்னார். அந்த குழந்தை தான் பிற்காலத்தில் தமிழுக்கே புத்துணர்வு தந்து ஓலை சுவடிகளை பாதுகாத்த தமிழ் தாத்தா ஊவேசா. ஊவேசா வந்தால் தமிழ்கடலே வருக என்று சொல்லக்கூடிய அந்த காஞ்சி மகான் தான் சென்னையினுடைய வியக்கத்தகு நீதியரசர்களில் ஒருவராக இருந்து கம்பனுக்கு கழகம் கண்டு பல ஆண்டு காலம் கம்பன் கழகத்து தலைவராக இருந்து அடுத்த தலைமுறையை கம்பராமாயண பாடல்களை ஒப்புவிக்கச் செய்து கம்பன் தலைப்புகளில் பலரை பேசி பட்டை தீட்டப்பட்ட வைரமாக அடுத்த தலைமுறையை மாற்றிய மாமனிதர்களில் ஒருவர் ஜஸ்டிஸ் இஸ்மாயில் அவர்கள். மடத்தின் மீதும் பெரியவர் மீதும் கருணையும் அன்பும் கொண்டவர். ஒருமுறை இஸ்மாயில் அவர்கள் பெரியவரை சந்தித்து அன்பையும் ஆசியையும் பெற்று விடைபெறுவதற்கு முன்பு மணிக்கணக்காக பேசுவது என்பது வழக்கம். எதை குறித்து? இலக்கிய இதிகாசம் குறித்து. ஒரு தடவை இஸ்மாயில்கிட்ட பெரியவர் சொன்னாராம், இஸ்லாமிய மார்க்கத்தில் இந்த தொழுகை இருக்கு பாருங்க. அதிகாலை வேளையிலே நான் தொழுகைக்கு நீங்கள் செல்லக்கூடியதையெல்லாம் பார்த்திருக்கிறேன். ஏன்னா அந்த துவா பண்ணுறதுக்கு ஒலிக்கக்கூடிய வாங்கு சத்தம்தான் என்னை எழுப்புது. எங்கள் மடத்திலேருந்து மூணாவது பில்டிங் தான் மசூதி. ஆனால் சில பேர் தவறாமல் ஐந்து முறை தொழுகை நடத்துகிறாங்களே, அவங்கள பார்த்து பார்த்து நான் ஆச்சரியப்படுறேன். ஏன்னா கடவுளை எப்போதும் சிக்கன பற்ற வேண்டும் என்று இஸ்லாமிய பெருமக்களுடைய இந்த கருணை இருக்கிறது பாருங்க, இந்த விடாப்பிடி இருக்கு பாருங்க, அது ரொம்ப மேன்மை. அவங்க தொழுகை முடிகிறது முக்கியம் இல்லை, ஈகை, தங்களுடைய ஊதியத்தில் ஒரு பகுதியை ஈகைக்காக செய்கின்ற காரியம் இருக்கு பாருங்க, அது ரொம்ப வியப்ப தருது. அவங்க வாழ்க்கையில் ஒரு முறையேனும் ஹஜ் பயணம்ங்கிற புனித யாத்திரை செல்லணும்னு நினைக்கிறாங்க பாருங்க, அது இறைவன் மீது வைத்திருக்கக்கூடிய அளவு கடந்த பக்தியை காட்டுகிறது. இப்போ எங்கள் ஆட்கள் காசி ராமேஸ்வரம் போகணும்னு நினைக்கிறான், ஏன்? பாவத்தை தொலைச்சிட்டு வர்றதுக்கு. அது மாதிரி அவங்க ஹஜ்ஜு புனித பயணம், அது மாதிரி கிறிஸ்தவ பெருமக்களுடைய ஜெருசல பயணம், இதையெல்லாம் மையப்படுத்தி ஜஸ்டிஸ் இஸ்மாயில் அவர்கள்ட்ட பேசிட்டு இருந்திருக்காரு. அதை விட சிறப்பு என்னன்னா, இந்த நோன்பு காலத்தில் இருக்கக்கூடிய ரமலான் மாதத்தில் இருக்கக்கூடிய விரதமும், அதற்கு பிறகு விரதம் துறைக்கின்ற போது அவர்கள் உணவை பிறரோடு பரிமாறிக்கொள்வதும் பகிர்ந்து உண்பதை பற்றிய மேன்மையான விஷயங்களை எல்லாம் இஸ்மாயில்கிட்ட பேசிட்டு இருந்த போது, நம்முடைய மார்க்கம் குறித்து ஞான மார்க்கத்தில் இருக்கக்கூடிய சுவாமிகளுக்கு எவ்வளவு நேர்த்தியாக செய்திகளை சொல்லி இருக்கிறார்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது சொன்னாராம், நபி வாழ்க்கையில் நடந்த ஒரு செய்தி தெரியுமோ இஸ்மாயில்? பெரியவா சொல்லுங்க பெரியவா. இந்த நபிக்கு எப்போதும் சுற்றி நண்பர்கள் பக்தர்கள்லாம் இருப்பாங்க. நபியை மகிழ்ச்சிப்படுத்த இல்லை நபிக்கு பிடிச்ச மாதிரி பேசுகிறதுக்குன்னு சில பேர் இருப்பாங்க. நபிக்கு பிடிச்சதை சில பேர் கொண்டு வந்து கொடுப்பாங்க. இல்லை தன்னுடைய தோட்டத்தில் விளைந்த நல்ல விஷயங்களை கொண்டு வந்து நபிக்கு நைவேத்தியம் மாதிரி வச்சு கொடுத்து ஆசி வாங்கிட்டு போவாங்க. அப்படி ஒரு முறை ஒரு வயதான மூதாட்டி ஒரு கூடை நிறைய திராட்சை பழங்களோடு நபியை பார்க்க வருகின்றார். புன்முறுவலோடு, அன்போடு, கருணையோடு மகோ உன்னதமான முறையில் அந்த தரக்கூடிய அந்த கூடையினுடைய பழங்களை உங்களுக்காக பிரத்யேகமாக கொண்டு வந்திருக்கேன்னு கருணையோடும் வாஞ்சையோடும் ஒரு அன்னைக்குரிய மாண்போடும் அவர்கள் கொடுத்த போது நபிநாயகம் அப்படி எடுத்து ஒன்றை புட்டு வாயில போட்டாராம். மற்றதை எடுத்து பிறருக்கு கொடுப்பாங்க. அந்த அம்மா ஒன்று போட்டு இவர் முகத்தை பார்த்தோன்னே எல்லையெல்லாம் ஆனந்தம், மகிழ்ச்சி, அப்படியே வெளிச்ச கீற்று அவர்களுடைய முகத்தில். அத்தனை பழத்தையும் பேசிக்கிட்டே நபி சாப்பிட்டாராம்.
சுற்றி இருந்தவர்களுக்கு ஆச்சரியம். யாரும் நபியிடத்தில் இடைமறித்து கேள்வி கேட்க முடியாது. ஆனால் அந்த அம்மாவுக்கோ ஆனந்தம், பரமானந்தம். நம்முடைய கூடை பழங்களை பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டு நபிக்கு கொண்டு வந்ததை அவரே சாப்பிட்டு விட்டாரே என்று மகிழ்வோடு இல்லம் திரும்புகின்றார். இந்த நபியோடு இருக்கக்கூடிய நண்பர்கள் சீடர்களில் ஒருவர் அப்படி குசும்பா கேட்டாராம், நபி பகுத்துண்டு பள்ளியில் நோம்புதல்னு நம்ம படிச்சிருக்கோம்ல, அது மாதிரி நபி எது கிடைச்சாலும் பிறருக்கு ஷேர் பண்ணி கொடுத்துட்டு தான் சாப்பிடுவார். ஏன்னா இன்னைக்கு நீங்களே சாப்பிட்டுட்டீங்களே பழம் முழுக்க கூடையில், ஏன்னு தெரிஞ்சுக்கலாமா? நபி ஒற்றை புன்முறுவலோடு சொன்னாராம், நான் உங்களுக்கு கொடுப்பேன், நீங்களும் பழத்தை சாப்பிடுவீங்க, அது கொஞ்சம் புளிப்பும் துவர்ப்புமா இருக்குது, முகம் சுளிச்சிருவீங்க, எதையாவது வெடுக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லிடுவீங்க. இதை பாசத்தோடு நேசத்தோடு கொண்டு வந்தவங்களுடைய மனம் பாதிக்கப்பட்டுவிடும். பக்தி மார்க்கத்தில் இறைநெறியில் உள்ளவர்களுடைய மனம் புண்படும்படி நாம் நடந்து கொள்ளக்கூடாது. எனவே நான் அவற்றை புளிப்பையும் அந்த துவர்ப்பையும் கசப்பையும் பொருந்து கொண்டு நானே அறிந்தினேன். எனவே அவளுடைய முகல் வாடவில்லை என்றாராம். இந்த மாதிரி மார்க்க கதைகளை பேசிய போது இஸ்மாயிலுடைய மனம் மகிழ்ந்தது மட்டுமல்ல, அவர் தன்னுடைய குறிப்புகளில் எழுதுகின்றார், இப்படி ஒரு கருணை கடலை, இப்படி ஒரு மகானை, இப்படி வாழ்வியல் சிந்தனைகளை, நேர்கொண்ட பார்வையை, சமூகத்தினுடைய விசால பார்வையால் விழுங்கக்கூடிய தன்மைகளை, தீர்க்கிய பொறி பறக்கக்கூடிய இந்த ஞான வேள்வியில் மட்டும்தான் நான் பார்க்கின்றேன். காஞ்சி மகான் மகான்களில் வித்தியாசமானவர் என்று பதிவு செய்கின்றார். இப்பேற்பட்ட பேரை நாம் நினைப்பதும் அவரை பற்றி சிந்திப்பதும் அவருடைய நினைவுகளோடு இன்றைய பணிகளை தொடங்குவதும் தான் நமக்கு உண்மையான ஆனந்தம், அருள். மீண்டும் காஞ்சி மகான் தொடரில் நாளை சந்திப்போம். வணக்கம்.